Hi friends, welcome back to my channel. எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்மஸ் அதுமா வெண்பொங்கலும் சட்னியும் தான் இன்றைக்கி நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பச்சரிசியும் பாசி பருப்பும் நான் வந்து ஊற வச்சுருக்கேன். எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து உலக்கு வந்து அளவாக இருக்கும். இது வந்து இந்த இதில் தான் நான் எப்பயுமே அரிசி எடுப்பேன். இதில் ஒரு உலக்கு வந்து பச்சரிசியும் முக்கால் வந்து பருப்பு நான் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிருவேன். அந்த அளவுக்கு சேர்த்துட்டு ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு கால் மணி நேரமோ 20 நிமிஷமோ நல்லா ஊறினதுக்கப்புறம் இதை நம்ம வந்து விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இதிலே உங்களுக்கு வந்து உப்பு தேவைன்னா உப்பு சேர்த்து நீங்கள் இது மாதிரி கொதிக்க வச்சதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் விசில் விட்டீங்க அப்படின்னா இன்னும் நல்லாவே குழஞ்சி வரும். பொங்கல்னாலே நல்லா குழஞ்சி இருந்தாலே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா பருப்பும் அரிசி எல்லாமே ஒரு சம அளவுக்கு வரும்போது நம்ம வந்து விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி அரிசிக்கு தண்ணி ஊற்றும் போது சேர்த்து ஊற்றுங்க. இப்போ ஒரு உலக்குக்கு வந்து ரெண்டு உலக்கு தண்ணி ஊற்றுவோம். அது மாதிரி ஒரு உலக்கு வந்து எக்ஸ்ட்ராவே ஊற்றுங்க. அப்போ வந்து நல்லா குழஞ்சே இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான தாளிப்பை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு வடை சட்டியில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு, நெய் வந்து எங்களுக்கு வந்து பிடிக்காது. ஸோ இருந்தாலும் ஸ்மெல்லுக்காக நான் வந்து ஒரு ஸ்பூனுக்கும் கம்மியாக தான் நான் ஊற்றிருக்கேன். அதுலேயுமே தீந்து போச்சு. இப்போ நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு சோம்பு, சீரகம், வெங்காயம், வத்தல், ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா மிளகு. மிளகு வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக சேர்த்துட்டு அதில் வந்து பெருங்காயத்தூள் நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அந்த வெங்காயம் வந்து கருகக்கூடாது, அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்து அதை வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், கருகிடக்கூடாது. இப்போ அது ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம வந்து விசில் எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா சூப்பராக நல்லா மசிய இருக்கும். நீங்கள் வந்து தாளித்ததை இதுக்கு மேலே சேர்த்துட்டு ஃபுல்லாக நல்லா கிண்டி விட்டீங்க அப்படின்னா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். இல்லை அப்படின்னா தனியாக ஒரு வடை சட்டியில் கூட நீங்கள் வந்து எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ சாப்பாடு வந்து எவ்வளோ நல்லா குழஞ்சி இதாக இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம தாளித்த பொருள் வந்து எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகியிருக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் வெண்பொங்கல் ரெடி. அது கூட தேங்காய் சட்னி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு உளுந்த வடையும் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உண்மையிலே இன்றைக்கான பிரேக்ஃபாஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் happy Christmas and new year நல்வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.